வணக்கம் மக்களை, இன்றைக்கி பார்க்க போகிற நிலம் எங்கே இருக்குன்னா திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு பகுதியில் இருக்குது. வத்தலகுண்டு டு ஆண்டிப்பட்டி போகிற ரூட்டில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. வத்தலகுண்டுலேருந்து ஒரு பதினாலாவது கிலோமீட்டரில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு நல்ல ஊரை ஒட்டிய நிலம், ஊருக்கு அடுத்தாப்பில் இந்த நிலம் வருது. இந்த நிலம் வந்து மொத்தம் இருபத்தி ஒரு ஏக்கர் இருபத்தி ஒரு ஏக்கர் பட்டா நிலம், பத்து ஏக்கர் வந்து பீமா நிலம் இருக்குது. இந்த நிலத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்ரிங் வீடு, பெரிய வீடு ஒன்று இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு வீடு ஒன்று இருக்குது, மோட்ரு ரூமோட சேர்ந்து. இதில் வந்து ஒரு முப்பது தென்னை மரம் இப்போதைக்கு இருக்குங்க. மற்றது எல்லாமே விவசாயம் பண்ணிட்டு வராங்க. ஒரு பத்து ஏக்கருக்கு விவசாயம் பண்ணிட்டு வராங்க. பத்து ஏக்கர் வந்து சும்மா தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கிணறு இருக்குது, போர் இருக்குது, கம்ப்ரஸர் மோட்ரு இருக்குது, தண்ணிகள் சகல வசதிகளும் இங்கே இருக்குங்க. தண்ணியெலாம் வற்றாத தண்ணி. நீங்கள் கிணற பார்க்கலாம், உங்களுக்கு நான் கிணற காமிப்பேன். நான் இது இப்போ இருக்கிறது வந்து வறட்சி காலம்தான். வறட்சி காலத்துலேயும் தண்ணி மேலாப்பில் இருக்குது. ஏன்னா இங்கே வந்து ஐம்பத்தெட்டாம் கால்வாய் நீர் பாசனம் இருக்குது வைகை அணையிலேருந்து. அதனால் இந்த ஏரியா ஃபுல்லாகவே நல்லா செழுமை தாங்க. இந்த தண்ணி பிரச்சனை வந்து வராது. இன்னும் பாருங்கள், இப்போதைக்கு இந்த நிலத்தை ஒருத்தவங்க குத்தகைக்கு எடுத்து பார்த்துட்ருக்குறாங்க. இது ரெண்டாவது வீடு, இதுவும் சென்ட்ரிங் வீடு. மாடு வச்சு கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்குறாங்க. நீங்கள் பார்க்கலாம், அந்த நிலத்துல தென்னை மரம் கொஞ்சம் இருக்குது, அதையும் பார்க்கலாம். இப்போதைக்கு தென்னை மரம் மாட்டுக்கு வந்து தீவனமாக இப்போ அந்த நிலத்துல பயிரிட்டிருக்காங்க, அவ்வளோதான். பெருசாக மற்றபடிக்கு இதில் எதுவும் பயிர் பண்ணலை. ஒரு கம்ப்ரஸர் மோட்ரு ஒன்று வச்சுருக்காங்க. நீர்மூழ்கி செட் மோட்ரு ஒன்று கிணத்துல போட்டிருக்காங்க. தண்ணி வசதியை பாருங்கள், நல்லா தண்ணி தெளிவாக இருக்குது. ஏன்னா ரெகுலராக யூஸ் பண்ண போய் தான் அந்த தண்ணி தெளிவாக இருக்குது. கெட தண்ணியாக இருந்துச்சுன்னா தண்ணி வந்து க்ரீன் கலரில் இருக்கும். பக்கத்துலேயே ஊர் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். அப்படியே ஊர் ஊர் தெருவு முடிஞ்சோடனே இவங்க நிலம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுது. இந்த லேண்டுக்கு வர்றதுக்கு மொத்தம் மூணு பாதை இருக்குங்க. தார் ரோடு பேஸ்லேருந்து வரலாம். தார் ரோடு பேஸ்லேருந்து பீமா நிலம் கொஞ்சம் இருக்குது, அதிலேருந்து நம்ம நிலத்துக்கு என்ட்ரி ஆகலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஊர் இதுதான் பாதை, இது ஸ்ட்ரீட்டு பாதை. இந்த ஸ்ட்ரீட்லேருந்து வந்தோடனே இவங்க கேட்டு வச்சுருக்காங்க, என்ட்ரன்ஸ் கேட்டு தான். நிலம் ஃபுல்லாக ஃபென்சிங் தாங்க. ரெண்டு ஸ்ட்ரீட் பாதை இருக்குது. ஒரு ஏக்கர் வந்து பதினெட்டு லட்சம் சொல்கிறாங்க.